மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆலயங்கள் அருட்கூடங்கள், தெய்வீக திருத்தலங்களை கண்ணால் காண்பதே பேரின்பம் அடியவர்க்கு. அந்த வகையில் இதோ இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக. எத்தனையோ திருக்கோவில்கள், ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு வரலாறு, ஒவ்வொரு புராணம். பெருமாள் கோவில்களின் பெருமை பேசுவதற்கு அரியது. திருவள்ளூரிலிருந்து திருப்பதி செல்லும் வழியில் கனகம்மா சத்திரத்தில் அமைந்திருக்கும் கலி வெங்கடேச பெருமாள் திருக்கோயிலையே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கிறோம்.
சிவன் திருக்கோயில்கள் போலவே தமிழகமெங்கும் ஏராளமான பெருமாள் கோயில்கள். திருவள்ளூரிலிருந்து திருப்பதி செல்லும் நெடுஞ்சாலையில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் கனகம்மா சத்திரம் என்ற சிறிய ஊரில் இந்த கலிப்பெருமாள் என்கிற கலி வெங்கடேச பெருமாள் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. கனகம்மா சத்திரம் என்ற இந்த ஊரில் வேறெந்த திருக்கோயில்களே கிடையாது. பக்திமிக்க அம்மணியம்மாள் என்ற மூதாட்டியின் கனவில் தோன்றிய பெருமாள் இவ்வூரில் தனக்கென ஒரு ஆலயத்தை கட்டும்படி உத்தரவிட, அதற்கேற்ப அம்மணியம்மாள் இந்த திருக்கோயிலை கட்டியதாக செவிவழிச் செய்தி கூறுகிறது.
பெரிய ராஜகோபுரம் இல்லாத திருக்கோயிலான இங்கே கொடிமரமோ தீர்த்த குளமோ இல்லை. இத்திருத்தலத்து பெருமாள் கலியுகத்தில் தோன்றியதால் கலிவெங்கடேச பெருமாள் என்றும் கலிப்பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். கருவறையில் பீடம் ஏதுமின்றி பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். திருப்பதியில் எப்படி நின்ற திருக்கோலத்தில் வெங்கடேச பெருமாள் காட்சியளிக்கிறாரோ அதே வடிவில், அதே அமைப்பில், அதே அழகில் இங்கேயும் பெருமாள் அருள் பாலிக்கிறார். எனவே திருப்பதி வெங்கடேச பெருமாளை சேவித்த பலன் இந்த கலிவெங்கடேச பெருமாளை சேவித்தால் ஏற்படும் என்று தலபுராணம் சொல்கிறது. தாயார் பத்மாவதி இடது பக்கமாகவும் ஆண்டாள் வலது பக்கமாகவும் அமைந்திருக்கும் இந்த கலிப்பெருமாள் திருக்கோயிலில் சக்கரத்தாழ்வார், விஷ்ணு துர்க்கை, லட்சுமி, ஹயக்ரீவர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன.
அம்மணி அம்மாள் தன் கனவில் வந்தருளிய பெருமாளுக்காக கலி வெங்கடேச பெருமாள் கோவில் கட்டிய வரலாற்றை பார்த்தோம். கலியுகத்தில் தோன்றியதால் கலி வெங்கடேச பெருமாள். இந்த கலி வெங்கடேச பெருமாளை வணங்குவதால் என்ன பயன் என்று பார்க்கலாமா?
ஸ்ரீ நாகராஜன் கருவறையில் இருக்கும் பெருமாள் திருவுருவத்தின் திருவடியை பார்த்தபடி எழுந்தருளியிருக்கிறார். மூலவராக வெங்கடேச பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கும் நிலையில் உற்சவரோ பூதேவி ஸ்ரீதேவியுடன் பெருமாள் காட்சியளிக்கிறார். இந்த திருக்கோயிலில் ஆண்டாள் உற்சவர் மூர்த்தி காண அழகும் அருளும் தரும் அழகோடு விளங்குகிறார்.
கலி வெங்கடேச பெருமாள் திருவள்ளூர் மாவட்டம் கனகமாச்சத்திரம் கிராமத்தில் சுமார் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோயில் அம்மணியம்மாள் என்ற அம்மாவனுடைய கனவில் இந்த ஊர் கிராமத்தில் எந்த ஒரு கோயிலும் இல்லாததினால் அந்த அம்மா வந்து இந்த கனவுல வந்த உடனே இந்த கோயில் ஆலயம் நிர்மாணம் பண்ண வேண்டும் என்று மனசில் ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் மகா சம்ரோக்ஷணம் நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் பக்த கோடிகள் அனைவருக்கும் அவரவருடைய பிரார்த்தனைகள் செய்தால் உடனே நிறைவேறும். புத்திர சந்தானம் இல்லாதவர்களுக்கு இந்த கலி வெங்கடேச பெருமாள் பிரார்த்தனை செய்து அவருக்கு க்ஷீரான்னம் நைவேத்தியம் செய்தால் புத்திர சந்தானம் ஏற்பட்டதாக ஒரு ஐதீகம். பத்மாவதி தாயார் ஸ்ரீ ஆண்டாள் இங்கே ரொம்ப விசேஷமாக அமைந்திருக்கிறது. ஸ்ரீ கலிவெங்கடேச பெருமாள் சுமார் ஏழு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. பெருமாளுடைய திருமார்பில் மகாலட்சுமி சதுர்புஜத்தோடு அமைந்திருக்கிறாள். இங்கு வெள்ளிக்கிழமையில் தாயாருக்கு குங்கும அர்ச்சனை செய்தால் விவாகத் தடை நிவர்த்தியாகும். இது ஒரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. வைகானச ஆகமப்படி பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
இந்த திருக்கோயிலில் ஆண்டாள் உற்சவர் மூர்த்தி காண அழகும் அருளும் தரும் அழகோடு விளங்குகிறார். கலியுகத்தில் தோன்றியதால் கலி வெங்கடேச பெருமாள் என்று அழைக்கப்படும் இந்த பெருமாளுக்கு எடைக்கு எடை கற்கண்டு போடுவதாக வேண்டிக் கொண்டால் குழந்தை பேறு ஏற்படும் என்று கூறப்படுகிறது. இதற்காகவே இந்த கலிப்பெருமாள் கோயிலுக்கு பக்தர்கள் வருகிறார்கள் என்று கூறுகிறார்கள்.
இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், கேட்க கேட்க செவி மணக்கும், உணர உணர உள்ளம் மணக்கும். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்ப்போம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. ஆடி மாதம் அம்பிகைக்கு மிகவும் உயர்ந்த ஒரு மாதம். உயர்ந்த மட்டுமல்ல, உகந்த மாதமும் கூட என்று எல்லோரும் சொல்லுவோம். இது ஏன் என்பதை அருணகிரிநாதருடைய இப்பாடலை பார்த்துவிட்டு அதை அருணகிரிநாதர் அம்பிகையினுடைய கருணையை எவ்வாறெல்லாம் அனுபவித்திருக்கின்றார் என்பதை நாமும் அனுபவிப்போம். அமலவாயு ஓடாத கமலநாபி மேல் மூல அமுதபானமே மூல அனல் மூள அசைவுறாது பேராது விதமுமேவி ஓவாது ஹரிசதான சோபானம் அதனாலே. யமனை மோதி ஆகாச ககனமாமனோபாவம் எளிது சால மேலாக உரையாடும் எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே முருகா. விமலை தோடை மீதோடு யமுனை போல ஓரேழு விபுதர் மேகமே போல உலகேழும் விரிவு காணும் மாமாயன் முடிய நீளுமா போல வெகுவிதாமுகாகாச பதம் ஓடி கமலயோனி வீடான ககனகோள மீதோடு கலபநீல மாயூர இளையோனே கருணை மேகமே தூய கருணை வாரியேரில் கருணை மேருவே தேவர் பெருமாளே முருகா. யமுனா கல்யாணி ராகத்தில் அமைந்திருக்கக்கூடிய பாடல் இது. விபூதை அந்த இடத்துல அந்த பாட்டு பின்பகுதியில் ஆரம்பிக்கும் பொழுது அழகான ஒரு வரி வருகின்றதல்லவா, யமுனை போல என்று. அதன் காரணமாகவே இப்பாடலை யமுனா கல்யாணி ராகத்தில் ஒரு அன்பர் அமைத்திருக்கிறார். டில்லி மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதியவர், ஏராளமான அடியவர்களை வைத்து திருப்புகழை பாடமாகவே சொல்லிக் கொடுக்கக்கூடியவர். இந்த பாடலை இந்த ராகத்தில் நாம் ஒரு குழுவாக இருந்து பாடினால் மெய் சிலிர்க்கும். இந்த பாடலின் பிற்பகுதியில் அருணகிரிநாதர் விமலை தோடி மீதோடு யமுனை போல என்கின்றார். காரணம் என்ன? ஆடி மாசம் என்ன? ஆடியிலிருந்து மார்கழி முடிய தேவர்களுக்கு இரவு நேரம். அது எளிமையாக புரிவதற்காக ஒரு உதாரணம். நம்ம ஊர்ல பகல் என்றால் அமெரிக்கா முதலான நாடுகளில் இரவு என்று சொல்கின்றோம் அல்லவா, அதுபோல நமக்கு இந்த இடத்தில், அதாவது ஆடியிலிருந்து மார்கழி முடிய என்று சொல்கின்றோம் அல்லவா, இது தேவர்களுக்கு இரவு பொழுது. அது ஆடி மாதம் என்பது நமது கணக்குப்படி மாலை ஆறிலிருந்து இரவு எட்டு மணி வரை சொல்கின்றோம் அல்லவா, அந்த கணக்கு தேவர்களுக்கு. இதன் காரணமாகத்தான் இந்த ஆடி மாதத்தை முழுவதுமே வழிபாட்டு முறையாக வைத்தார்கள். சரி, அதில் அம்பாளுக்கு என்ன விசேஷம் என்று நம்பாள் கேட்கலாம் அல்லவா. தேவி பாகவதம் இதை விரிவாக சொல்கின்றது. துயரம் தாங்காமல் ஒரு முறை மழையே இல்லை, எல்லோரும் தவித்தார்கள். அம்பிகையை நோக்கி வழிபாடு செய்து துதித்தார்கள். கருணை காரணமாக அம்பிகை இவர்களுக்கு அருள் பொழிந்தாள். எல்லாம் சரி என்று மழை பெய்து அதன் பிற்பாடு என்று விதை விதைத்து என்று வளர்ந்து அறுவடை செய்து நாம் உண்பது. அம்பிகை அந்த நேரத்தில் தன் திருக்கரங்களில் இருந்து அப்படியே மழையையும் மழையை, அதுல ஒரு நதிதான் யமுனை என்று சொல்லக்கூடியது, கருத்து இருக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, அம்பிகை அப்பொழுது அவர்களுக்கு பழம் முதலான அந்த உணவு வகைகளையும், அதனாலதான் அம்பிகைக்கு சாகம்பரி என்று ஒரு பெயர் உண்டு, திருநாமம். அப்படி அம்பிகை தான் அந்த உணவு வகைகளை கொடுத்தாலாம். இன்று அவசர உணவு, அதாவது ஆங்கிலத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்கின்றாள் அல்லவா, இதெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு உபதிரவத்தை உண்டாக்கி விடுகின்றது. ஆனால் அம்பிகை கொடுத்த அந்த இயற்கை உணவு வகைகள் இன்றும் எல்லா விதமான நல்லவைகளையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் அங்கே சொல்லும் பொழுது விமலை தோடி மீதோடு யமுனை போல ஓரேழு என்றார். இந்த ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் முடிய தேவர்களுக்கு இரவு நேரம் என்று பார்த்தோம். இது மட்டுமல்ல, அதே தேவி பாகவதம் சொல்கின்றது, க மழைக்காலம் இது. இந்த மழைக்காலமும் கடுமையான கோடை காலமும் யமனுடைய கோரை பற்கள் என்று வர்ணிக்கின்றன. அதாவது நமக்கு வரக்கூடிய நோய்கள் இருக்கின்றன அல்லவா, இவைகள் எல்லாமே இந்த மழைக்காலத்திலும் கோடை காலத்திலும் தான் வரும். இதிலிருந்து நம்மை கட்டி காப்பாற்ற வேண்டும், இவைகள் நம்மை பாதிக்கக்கூடாது என்பதற்காகவே ஆடி மாதத்தில் அம்பிகைக்கு விசேஷமான வழிபாட்டை வைத்து அதில் மருத்துவத்தையும் நமது முன்னோர்கள் பா அதில் வேப்பிலை முதலானவைகளை சேர்த்து அழகாக நமக்கு அருள் செய்தார் பாருங்கள். அப்படிப்பட்ட அருணகிரிநாதர் வாக்கு பிரகாரம் இந்த அம்பிகை நமக்கு எல்லாருடைய உள்ளங்களிலும் எல்லோருடைய இல்லங்களிலும் எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டுவோம். அருணகிரிநாதர் இப்பாடலில் கருணை மேகம், கருணை கடல், கருணை மேரு என்று சொல்லியிருக்கின்றார். அது என்ன என்ற அதிசய தகவலை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
என்ன நேர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.